அன்பு நான் பிராமின் உள்ளங்களே, சிரிக்கிறாங்க. நீங்கள் முச்சி காட்டுங்க, நாங்கள் அப்புறம் பார்க்குறோன்றாங்க. எல்லா விளக்கும் முன்னாடியே சொல்லிட்டேன். அந்த கர்ம யோக பயிற்சியை பற்றி தான் சொல்லி கொடுத்துன்னு வரேன் இப்போ உங்களுக்கு, இல்லையா? அதில் எப்படி உண்மையிலேயே ஒரிஜினல் கர்ம யோகம் எப்படி பொதுவான எல்லாருக்கும் பொதுவானது, அது எப்படி பிராமணன் உள்ளே வந்து அதுக்கப்புறம் அதை ஜாதி கர்ம யோகமாக மாற்றி எப்படி கெடுத்தான்றதெல்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஏன்னா அந்த கர்ம யோக பயிற்சியை தான் நீங்கள் அதிகமாக செய்ய முடியும். ஏன்னா செயல் உலக வாழ்க்கை வாழறீங்க இல்லையா, உலக வாழ்க்கை வாழறவங்களுக்கு தான் கர்மயோக பயிற்சி. அதில் இப்போ நீங்கள் வாழற வாழ்க்கையில் வெறும் கர்மா தான் வரும். கர்மா அதனுடைய பலன். ஒரு கர்மம்னா செயல், வேற ஒன்றும் கிடையாது. ஒரு செயல் அதனோட பலன், ஒரு செயல் அதனோட பலன் வரும். அப்போ அந்த நல்வினை பயன் தீவினை பயன் ரெண்டு பயன் அதில் வரும். ஆனால் இந்த கர்மயோகம் அப்படிங்கிறது யோகமா மாறணும். அந்த கர்மங்கிற செயல் யோகமா மாறணும். செயல் யோகம், அது செயல் வந்து யோகமா மாறணும். யோகமா மாறணும்னா ஒருத்தவங்களுக்கு திடீர்னு லாட்ரி சீட்டு அடிச்சுதுன்னு நாங்கள் இது இங்கே சபரிமலைக்கு போனார் ஒருத்தர், திடீர்னு கேரளா லாட்டரியில் 20 கோடியே விழுந்ததோ ஏதோ சொன்னாங்க நியூஸ்லாம். அடிச்சுது வர்ற யோகம்ன்றோம் இல்லையா, யோகம் அது. இப்போ யோகன்றது இப்போ புரியுது உங்களுக்கு. அப்போ இதே போல் நம்ம செயல்கள் நம்மளுக்கு யோகமாக மாறுறதில்ல. நம்மளுக்கு எப்படின்னா ஏமாத்திக்கினே இருக்குது. இதோ இதை இந்த படி முடிச்சோன்னே, இதோ இந்த படி முடிச்சோன்னே அப்படின்னு இட்டுக்கினே போகுது. அதுக்கப்புறம் என்ன கிடைக்குது? எம்பிபிஎஸ் கிடைக்குதா, பிஇ கிடைக்குதா, இல்லை பிஏ பிஎஸ்சி தான் கிடைக்குதா, அதில் இழுத்துக்கினே போகுது. அப்புறம் அதுக்கு சீட்டு கிடைக்கும் போது இந்த ஸ்கூல், இந்த காலேஜா, அந்த காலேஜா, இப்போல்லாம் ஸ்கூல்லேயே ஆரம்பிச்சிது, இந்த எல்கேஜியா அந்த எல்கேஜியா அந்த மாதிரி. அப்புறம் அதுக்கப்புறம் அதை தாண்டி உங்களுக்கு வந்து காலேஜில் இந்த காலேஜ், அதுக்கப்புறம் காலேஜ் முடிச்சோன்னா எந்த வேலை கிடைக்கும், அதுவாக கவர்மெண்ட் வேலையா, ப்ரைவேட்டா, ஐடியா, கொச்ச கொச்ச கொச்ச. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல்யாணம் காட்சி அமைஞ்சா ஒரு இது. அப்போ ஒரு ஒரு இடத்துல மனுஷன் வந்து சந்தோஷத்தை தான் கொண்டாடுறான் இல்லையா? கல்யாணம்னு ஒரே சந்தோஷமா எல்லாம். அப்பா அம்மாங்களுக்கு தெரியும் அது ஒன்றும் அவ்வளோ பெரிய சந்தோஷம் இல்லை, என்ன பண்ணுறது தலையெழுத்து. எங்கள் ஆயா கிட்ட கேட்டேன் நான், நீ ஏன்டா கல்யாணம்லாம் பண்ணிக்க முடிய, நீ சொல்லு, கல்யாணம் பண்ணி நீ என்னத்த கண்ட, சந்தோஷமா வாழுறியா நீ, சந்தோஷம்னு சொல்ல முடியுது ஒன்றும் இல்லை, வேற யாருன்னா சொல்ல சொல்லு. என்ன கிடக்குது அதில்.
கிராமம் அவங்க அண்ணனூர் அப்போ கிராமம் என்ன கிடக்குது. அப்புறம் என்ன வேற எப்படி தான் வாழ சொல்கிறேன்? பிறந்தாச்சு அப்புறம் கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டி பத்தின்னு வாழ்ந்துட்டு போயினே இருக்க வேண்டியதுதான். அப்புறம் என்ன, புரியுதா? அப்போ எங்கேயுமே வந்து ஒரு மகிழ்ச்சியோ, அவங்க கல்யாணம் பண்ணி பிரம்மேந்திரர் சொல்லுவார், கல்யாணம் பண்ணி 10 வருஷம் மகிழ்ச்சி இருக்கும் மனுஷனுக்கு சொல்லுவார். ஏன்? எந்த பிரச்சனையும் இருக்காது. வீட்டில் அவங்க பொண்டாட்டி ஆக்கி அரிசி போடுவாங்க, குழந்தை குட்டிங்களை பள்ளிடத்துக்கு அனுப்புவாங்க, இவர் வேலைக்கு போயிட்டு வந்தோடனே இவருக்கு எல்லாம் பார்த்துப்பாங்க. அப்படி ஒரு 10 வருஷம் வந்து ஒரு சந்தோஷமான வாழ்க்கையாக தான் போகும் எல்லாருக்கும்னு சொல்லுவார் அவர். ஆனால் 10 வருஷத்துக்கு அப்புறம் எல்லா பிரச்சனையும் ஒரே மாதிரி இருக்குது கிடையாது. விதவிதமா விதவிதமா விதவிதமா. ஒருத்தவங்க என்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி இப்படி இருக்குது அப்படி இருக்குது, நிம்மதியாக வீட்டிலே இருக்கிறதுக்கு பிடிக்க மாட்டேங்குது, வெளியிலே சுற்றின்னு இருக்கிறேன், அங்கே போகிறேன் இங்கே வரேன், இங்கே வந்தோடனே ரொம்ப நிம்மதியாக இருந்தது அப்படிலாம் இது பண்ணாங்க. நான் ஏன் தான் எனக்கு இப்படி இருக்குதே தெரியல, எல்லாம் செட்டில்டு லைஃப் தான் அப்படிதான் சொன்னேன். இப்போ உங்களுக்கு இருக்கிற பிரச்சனையெல்லாம் உங்களை கூப்பிட்டு இன்னொருத்தவங்கக்கிட்ட சொல்லுங்கன்னா சொல்லுவீங்களா? நீ என்கிட்ட சொன்னீங்க சரி, நான் வெளியில் மூணாம் மனுஷங்கிட்ட சொல்லு, சொல்லவே மாட்டேன். ஏன்? கௌரவ பிரச்சனை. இதே மாதிரி தான் எல்லாருக்கும், அவங்கவுங்க வெளியில சொல்லாம இருக்கிறாங்க, மற்றபடி எல்லாமே ஒரே குட்டையில் ஊர்ன மாட்டேங்க தான். அதனால் ஒன்றும் கவலையே பட வேணாம். அப்போ என்ன கற்றுக்கணும் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்கிறாரு, புத்தர் சொல்கிறாருன்னா, அந்த நம்முடைய செயல்களின் விளைவுகள் நம்மளை பாதிக்காம இருக்கிறதுக்கு பயிற்சி செய்யணும். இதுதான் கர்மயோகம். செயல்களின் விளைவுகள் நம்மளை பாதிக்குது, அதனால அவன் துன்பப்படுறான், இன்பப்படுறான், இன்பப்படுறான், துன்பப்படுறான். ரொம்ப சிம்பிள். இது எப்போ சொல்லி கொடுத்திருந்தா இவ்வளோ படிப்பு வளர்ச்சி வந்ததுக்கு நிறைய ஜன கர்ம யோகியா இருக்கும். இன்னைக்கு பாப்பா பூந்தாலே எல்லாமே காலி. பூந்த உடனே அது கர்மா. ஒரு பிராமணனா பிறந்த பிராமணன் கையாள நீ அதை செஞ்சுக்கோ இதை செஞ்சுக்கோ, அதான் நமக்கா இதான் நமக்கோன்னா நேராக சொர்க்கத்துக்கு போவ அப்படின்னு ராஜாங்களெல்லாம் ஏமாத்தினான். ஒரு ராஜா காணும், எல்லாம் சொர்க்கத்தில் இருக்கிறானுங்கன்னு நினைக்கிறேன். இப்போ பாப்பம் பேச்சு கேட்டு ஒரு ராஜாவை காணும். நான் இந்திரலோகம் சந்திரலோகம் எல்லாம் இந்திரனா போட்டான், எல்லாம் சந்திரனா போட்டான் சொல்லுங்கடான்ற நான். யாருன்னா கேட்டேன், ஏன் ராஜகுலம் ஏன் அழிஞ்சுது அப்படின்னு, அவன் வாரிசுலாம் ஏன் கூலி ஏறி ஓட்டுது? ராஜா வரைக்கும் அவன் இந்திரனா போட்டான் சந்திரனா போட்டான், அதுக்கு என்ன பண்ண சொல்றான்? இவன் அது மாதிரி செய்யல, கடன் உடனே வாங்கி எங்களுக்கு நான் தழுப்பா வச்சிருந்துருக்கணும். கர்ம யோகன்றது இந்த மாதிரி கர்மாந்திர யோகமா மாறி போச்சு. பாப்பா வந்து நுழைஞ்ச உடனே அவனுடைய பிஸ்னஸ் ரிச்சுவல் பிஸ்னஸ், அவன் வேற ஒன்றும் கிடையாது. சடங்கு சம்பிரதாயம் ரிச்சுவல் பிஸ்னஸ். திருமழிசை தான் சொன்னார், சடங்கர்கள் இவர்கள். சடங்கு தெரியுமே தவிர இவங்களுக்கு வந்து கடவுளை தெரியாது சொன்னார். அதனால சடங்கர்னு பேர். இந்த சடங்கர் பண்ண சங்கடம் தான் எல்லாத்தையும் மாற்றி வச்சு. இது எளிமையாக இருக்குது இல்லையா? அதனால் நீங்கள் என்ன செய்ய போறீங்க? அதை விடுங்க. அவன் பாப்பானை திட்டியாச்சு, அவனை திட்டியாச்சு, போயாச்சு, வந்தாச்சு, சரி இப்போ என்ன செய்யறது அப்படின்னா, அந்த கர்மம் தினம் நீங்கள் வந்து செய். நீங்கள் இப்போ வாடுற வாழ்க்கையே வாழுங்க. காலையில் டீ காஃபி டிஃபன் சாப்பாடு, சாயங்காலம் சீரியல், மத்தியானம் சினிமா, ஏதோ டிவியில் என்னென்ன காட்டுறானோ எல்லாத்தையும் பார்த்து இல்லையா, அப்படி என்ன பண்ண போகிறாளே தெரியலையே, அவ நாத்தனார்காரிய அவளை வந்து அண்ணிக்காரியை காலி பண்ணுறதுக்கு ஆள் செட் பண்ணிட்டா, அவன் என்ன வருவானோ போனோம் வருவானோ சொல்லிட்டு ஒரு கவலை கவலையாக வாழ்ந்து அப்புறம் மறுநாள் பார்த்தோன்னா அது சொல்யூஷனே கொடுக்க மாட்டான். நீ அடுத்த வாரம் பாருங்கள், ஐயோ ஒரு வாரங்குது, எல்லாம் வாழுங்க, நான் வேணாம்னு சொல்லலை. ஆனால் கடைசியாக ஒரு 5 நிமிஷம் ஒதுக்குங்க உங்கள் நன்மைக்காக, உங்கள் வாழ்க்கைக்காக. இந்த நான் சொல்கிற நாடி சுத்தி பயிற்சி, ராமநாம பஜன், வசி வசி ஜபம் இதெல்லாம் செய்யுங்க. செஞ்சுட்டு கடைசியாக நீங்கள் வந்து வீட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னால் நிம்மதியாக உக்காந்து என்ன அர்த்த ஜாம பூஜை பண்ணுறாங்க இல்லையா கோயிலில், சாமிகளுக்கு என்னத்துக்கு பண்ணுறாங்க? தூங்க வைக்கிறாங்க. சாமியை தூங்க வைக்கிறதுக்கு முன்னால் ஒரு நம்ம கும்பிடணும். அதே போல் நம்மளும் தூங்குறதுக்கு முன்னால் ஒரு சாமியை நினச்சிட்டு தூங்கணும். அப்போ அந்த நேரம் உட்காந்து பொறுமையாக இன்னைக்கு ஒரு நாள் பூரா நம்மளுடைய மனசு எதை அதால பாதிச்சுது தெரியுதா? இவங்க குத்தலாக சொல்லிட்டான், இவன் வந்து நம்மளை வந்து திட்டிட்டு போயிட்டான், என்ன இந்த நம்ம பசங்க இந்த மாதிரி பண்ணிடுச்சிங்க, இன்னைக்கு மனசு கஷ்டமாக இருக்குது, இப்படி கேட்டுடுச்சு ஒரு கேள்வி, அதை அப்படி கேட்டுடுச்சு ஒரு கேள்வி, எல்லாம் அந்த ஒரு நாள் நடந்ததை மட்டும் நினச்சி பாருங்க. நினச்சி பார்த்து அதோட பாதிப்பு இருக்குது இல்ல, கஷ்டம் பாதிப்பு தான் அதிகமாக இருக்குது. சந்தோஷ பாதிப்பு எங்கே இருக்குது? அந்த சந்தோஷ பாதிப்பு கல்யாணம், காதலிச்சாங்கன்னா காதலிச்சோடனே கல்யாணம் பண்ணினா, காதலிச்சோடனே கல்யாணம் பண்ணால் அவங்க வாழ்க்கையில் உள்ள பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டு, சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. ஓகே, இப்போ இந்த சந்தோஷத்தில் இதை பண்ணுங்கன்னா அவங்களால செய்ய முடியாது. ஏன்னா சந்தோஷமாக குஷியாக இருக்கணும். துக்கத்தில் ஆரம்பிச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அது நிறையவே இருக்குது எல்லாருக்கும். உக்காந்துக்குன்னு அந்த மனசு இருக்குது இல்லையா, அந்த மனசை சமாதானப்படுத்துங்க, மனசை அமைதிப்படுத்துங்க. பண்ணீங்கன்னா அதுதான் யோகமா மாறும். எப்படி அமைதிப்படுத்தணும்? அந்த துன்பம் நம்ம பாதிக்கக்கூடாது. அதை பல விதங்களில் பயிற்சி செய்யலாம். வந்து நம்ம செய்த செயல்கள் விளைவுகள் எல்லாம் கடவுளுக்கு அர்ப்பணம், அவன் தான் ஆட்டி படைக்கிறான். இப்போ என்ன போல இருக்கிறவங்களுக்கெல்லாம் எல்லாமே ப்ரீடிஸ்டைன்டு தியரி, ஏற்கனவே இப்போ கடவுள் போட்டு முடிச்சிட்டான், இதான் இதான்னு, அதான் நடக்க போகுது, அதான் நடந்துன்னு வருது. நான் பல முறை சொல்லிட்டேன், இந்த என்ஹெச் போகிறதுலேருந்து எல்லாத்தையுமே சொல்லிட்டேன், 10 வருஷம் முன்னாடி சொல்லிட்டேன், ஆசிரமத்து வடக்குல ஒரு பெரிய ரோடு போகுது அப்படின்ட்டு. இன்னும் அந்த இதுதான் நடக்கலை, அது இலங்கை குண்டு போகிறதெல்லாம் இன்னும் நடக்கலை, அது எல்லாமே காட்டிட்டான். அது கூட அது போகிறது போகிறது தானே, அந்த ரோடு போகிறது போகிறது தானே, எல்லாமே ஆட்டி படைக்கிறான்றது தெரிஞ்சிச்சு எனக்கு. அப்படின்னு அதை சொல்ல. ஆனால் இப்போ நீங்கள் அது தெரியாத நிலையில் நீங்கள் வந்து கர்மயோக பயிற்சி தான் செய்யணும். கர்மயோக பயிற்சின்றது ரெண்டு விஷயம், ஓயாமல் இயங்கிக் கொண்டே இருப்பது, செயல்பட்டுக்கினே இருக்குது. சோம்பேறி தானே இருக்கக்கூடாது. சோம்பேறி தானே இருந்துச்சுன்னா கர்ம யோகமாக வராது, இயங்கிக் கொண்டே இருக்கணும், அது ஒன்று. ஆனால் இயங்கிக் கொண்டே இருந்தாலும் அதுக்கெல்லாம் காந்தியடிகளை படித்தா நல்லா அவர் சொல்லுவார், வேலையை மாற்றி செய்யறது தான் கர்ம யோகம். ஓய்வுன்னு ஒன்று தேவையில்லை. ஒரு வேலையில் நீ இயங்கிக்கினே இருக்கிறியா ஒரு நாள் பூரா, இப்படி வீட்டுக்கு வந்தோன்னா அந்த வேறு வேலையில் இயங்கு, அதை மாற்றிக்கணுன்னு மனசுக்கு தானாகவே ஓய்வு கிடைச்சிடும், அந்த வேலையிலிருந்து விடுபட்டுடும். அந்த மாதிரி வேலையை மாற்றி செஞ்சுக்கினேரு, இயங்கிக்கினேரு அப்படின்னு அவருதெல்லாம் கர்ம யோகம் தான். இது மாதிரி ஆவடி சுவாமியில கர்ம யோகத்தை தான் சொல்லுவார். ஒரு எந்த செயலை நீ செய்கிறியோ அதில் சிங்கிள் பாயிண்ட் கான்சன்ட்ரேஷன், அந்த ஒரு வேலையை கவனமாக செய், அவ்வளோதான், அது யோகமாக மாறிடும். ஒன்று செஞ்சுன்னு போது வேற ஒருத்தன் நினச்சிக்கிறது, இது செஞ்சுன்னு இருக்கும்போது அது என்னாச்சு இது என்னாச்சு இது என்னாச்சு, பிக்கல் போடுங்களேன் கச்ச கச்ச கச்சன்னு இருந்தா அது யோகமாக மாறாது. அவர் சொல்லி கொடுத்தாரு சிங்கிள் பாயிண்ட் கான்சன்ட்ரேஷன் தான் கர்ம யோகமாக மாறும். இப்போ நான் சொல்லி கொடுத்தது என்னன்னா கர்ம பல தியாகம், நம்ம செய்த செயல்களின் விளைவுகள் நம்ம மனசை பாதிக்காம பார்த்துக்கணும் தான் அது யோகமா மாறும். அப்படி எப்ப பாதிக்காம இருக்குதுன்னா அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் வருது, அன்பு கருணை இரக்கம் இதெல்லாம் வந்தோடனே அது ஈஸியா இருக்குது மனசு. இப்ப நான் உங்களுக்கு அந்த சொன்ன துர்காதேவி எப்படி நான் வந்து இலங்கை தமிழர்களுக்காக சிதம்பரத்தில் படிச்சுன்னு இருக்கும்போது இளமையாக்கினார்கள் துர்கை கிட்ட போய் அழுகுறேன், என்னால் துக்கம் தாங்க முடியல, இவ்வளோ கொடுமைப்படுத்துறாங்க, நான் இருந்து என்ன பிரயோஜனம், என் கண்ணெதிர்க்கே இவ்வளோ நடக்குது, நான் எதுவுமே செய்ய முடியாமல் வெறுமனே அழுகுறேன் சொல்லிட்டு துர்கை கிட்ட போயிட்டு அவங்க கண்டுபிடிச்ச கர்ம யோகம் என்ன தெரியுமா, போடா மனுஷ பிடிங்கி வெளில தனியாக தூக்கி விசிறி எறிஞ்சிட்டாங்க. இப்போ அந்த மாதிரி உங்களால் செய்ய முடியாது, என்னாலையும் உங்களுக்கு செய்ய முடியாது, துர்கையால் மட்டும்தான் அது முடியும். மனசு உண்மையில காலியாக போச்சு, பிடிங்க அடிச்சாங்க, காலி ஆயிடுச்சு, யோகமாக மாறி போச்சு. இப்போ எனக்கு துக்கமும் பாதிக்கலை, சந்தோஷமும் பாதிக்கல.
ஆனா நீங்க உங்களால அப்படி முடியாது. நீங்க பயிற்சி தான் செய்யணும். நீங்க என்ன செய்யணும், இன்னைக்கு நாள் பூரா எல்லாத்தையும் ஓட்டி, சரி ஏன் இதையே நினச்சின்னு எப்போ பார்த்தாலும் போட்டு குழப்பின்னு முடிஞ்சு போச்சு. அது காலைல திட்டினவ திட்டிட்டா, இப்போ நினச்சி நம்ம என்ன பண்ண போறோம், அப்படி திட்டாளு அப்படி திட்டாளு அப்படி திட்டாளு அது மாதிரி நினைக்கிறத விட சரி 3 வாட்டி நினச்சிக்கலாம், திட்டாலே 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 நல்லா அப்படி திட்டி போட்டு இப்போ விடு அப்படின்ட்டு முடிஞ்சு போச்சு. அதனால இப்போ என்ன செய்யுது, நம்ம வந்து அமைதியாக இருக்கலாம். இப்போ எனக்கு துர்கா தேவி என்ன செஞ்சா இலங்கை பிரச்சனை தீரல, அப்படியே தான் இருக்குது. ஆனா அந்த துக்கம் என்னை பாதிக்கல, தூக்கி போட்டார் பிடிக்கும். எனக்கு அது புது அனுபவம். மனதை ஒரு பொருள் போல தனியாக வெளியே எடுத்து வீசி அருளியவளே போட்டு படிக்கிறோமா? அது மாதிரி முடியாது. இப்போ சாதாரண மக்களால் அது முடியாது, துர்கையால தான் முடியும். முடிஞ்சா நீங்க துர்கை கிட்ட கேட்டுனே இருங்க, மனுஷன் ஏதாவது தூக்கி போடா இந்த மாதிரி தாசாமி புடிங்கி விசிறி அடிச்சு அது மாதிரி. ஆனா விசிறி அடிச்சிட்டா இன்பமும் இருக்காது இல்லையா? உங்களுக்கு திடீர்னு ஒரு ஹீரோ இந்த பக்கம் வர, ஐ நம்மளுக்கு பிடிச்ச ஹீரோ வர்றாரு, அப்படியே குஷியில குதிக்கணும் நீங்க. ஆனா அதுக்கு மனசு இருக்காது, காலி ஆயிடுச்சு. இங்கதான் உங்களுக்கு குதிக்கிறதுக்கு மனசு ஒண்ணுன்னா ஐயோ டொங்குலேன்னு அழுவுறதுக்கு மனசு ஒண்ணு. அழுவுறதுக்கு மனசு இருந்ததுன்னா குதிக்கிறதுக்கு மனசு வரும். எனக்கு தான் ரெண்டுமே வேணாம், தூக்கி போட்ட போட வேணாம், உனக்கு இது கஷ்டமா வேணா இதுவும் வேணாம், நீ ஏன்னா துறவி ஆக போற, உனக்கு என்ன இதுன்னு நினச்சாலும் என்ன தெரியல, விசிறி அடிச்சிட்டா காலியானது ஆனது தான். ஆனால் உங்களால் அது முடியாது. ஆனால் அது ஒரு பக்கம் வேண்டிங்க ஒரு பக்கம். ஆனால் நீங்கள் பயிற்சி செய்யுங்க. கர்மயோக பயிற்சி என்பது நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், வெற்றியோ தோல்வியோ அதனுடைய விளைவுகள் நம்மை பாதிக்காமல் மனதிலே அமைதி காப்பது. புரியுதா? கொஞ்சம் பயிற்சி எடுத்துட்டீங்கன்னா நீங்க நாள் பூராவே இந்த பயிற்சியில இருப்பீங்க, எல்லா வேலையும் செய்வீங்க. ஆனா அந்த இடத்துல உங்களுக்கு மனசை பாதிக்கிறது ஏன்னா வரும்போது உஷாரா இருப்பீங்க. மனசு பாதிச்சிச்சுன்னா அது யோகம் இல்லை, ஆகாது. நம்ம வந்து ஸ்டெடியா இருக்கணும், அந்த மனசை பாதிக்க விடக்கூடாது, அறிவை கொண்டு இயங்கணும்னு அவர் அர்ஜுனன் கேட்கறான். இப்ப மனசே இல்லைன்னா எப்படிதான் இயங்குறதுன்னா அறிவை கொண்டு இயங்குவார்கள் இவர்கள்னு கிருஷ்ணர் சொல்றார். வெறும் அறிவை கொண்டு இயங்குவார்கள், அவர்களை யோகிகள், அவங்களுக்கு இன்பமும் துன்பமும் பாதிக்காது. இது எதை தம்மபதத்துல புத்தர் பெருமான் உபசாந்தின்ற பேர்ல குறிப்பிடுறார். உபசாந்தி அப்படின்னா இதே தான், இன்பமும் துன்பமும் பாதிக்காத மனநிலை. அதை யார் எட்டி பிடித்தானோ ஒரு நாள் வாழ்ந்தாலும் அதுதான் பயனுள்ள வாழ்வு. இதை எட்டி பிடிக்காமல 100 வயசு வாழ்ந்தாலும் அந்த வாழ்வு வீணு. இப்ப வர தம்மபதெல்லாம் அதுதான் எடுத்துன்னுக்கிறேன். புரியுதா? எல்லாம் ஒண்ணுதான். மனசு வெற்றி தோல்வி இன்ப துன்பம் அது பாதிக்காம இருக்கிறது, நாமளே பயிற்சி செய்து பாதிக்காம வச்சுக்கிறது. இப்ப என்ன போல பக்தர்கள் துர்கா புடிங்க விசிறி அடிச்சு அதுல அந்த அதை காப்பாத்திடுறது. அந்த வெற்றி தோல்வியோ அந்த பாதிப்போ உனக்கு மனசுன்னு ஒரு கருவி இருந்தா தானே தூக்கி விசிறி அடிச்சிருது. எப்படி பார்த்தாலும் எல்லாம் எங்க முடியுது?
இன்பம் துன்பம் இவைகள் நம் மனதை பாதிக்காமல் இருக்கு. அப்போ தினம் உக்காந்துங்க, இன்னைக்கு என்னன்னாலும் குஷியா குச்சோம் நம்ம, ஐச்சா அப்படியா எப்படியா, அது வானா நம்மளுக்கு தெரியுதா? அது ஏன்னா அமைதி இல்லை. அப்புறம் என்னன்னாலும் கஷ்டப்பட்டோம், இந்த கஷ்டம் இந்த இது அது இது தூக்கி போட அது வானான்னு. வேற என்ன பண்ணுறது? சீரியலில் பார்த்து என்னத்துக்கு சீரியல், அதுக்கு நம்ம சம்மந்தமே இல்லை. அதில் அவ்வளோ பிரச்சனை வந்து இருக்கிற பிரச்சனை இல்லாமல் அதுக்கும் சேர்த்து அதுக்காக அழுவுறது. அப்படியே ஐயோ இப்படி ஆயிடுச்சு, ஐயோ அப்படி ஆயிடுச்சு இருக்கிற பிரச்சனையில் ஈடுபட்டால் போதும் இருக்குது. அந்த டிவியில் கதையில் இருக்கிறதெல்லாம் தூக்கின்னு சோம வந்து சுற்றின்னு வருது. அது வானா இனிமேல் குறைச்சிக்கலாம், நம்மளால டிவி பார்க்காம இருக்க முடியாது. சரி போ, 4 சீரியலில் இனிமேல் 2 சீரியல் பார்க்க வேணாம், ரெண்டே ரெண்டு மட்டும் பார்த்தா போதும், குறைச்சிக்கோ. இந்த மாதிரி நீங்கள் பயிற்சி செய்யணும். எல்லாத்தையும் நானே சொல்லின்னு இருக்க முடியாது. நீங்களே பயிற்சி செஞ்சு மெது மெதுவாக உங்கள் மனசு அமைதியாச்சுன்னா அப்படி நீங்கள் நடந்து போகும்போது எல்லாம் கேட்பாங்க, நீங்கள் தாசுவாமி மாஸ்டர் போயிட்டு வரீங்களா அப்படின்னு. அதான் பார்த்தாலே தெரியுது, அப்படியே அமைதியாக போறீங்க, அமைதியாக வழி விடுற வந்து நை நைன்ற அப்படின்னு உடனே புரிஞ்சுப்போம், ஓ இன்னும் பக்குவப்படலை நீங்க. சரி, இது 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 வரைக்கும் போதும். சும்மா கிளாஸ் எடுக்கணுமேனு அதை எடுத்தேன். வழக்கம் போல ராமநாம பஜனை செய்யலாம்.